இந்த கூட்டு குடும்பத்தை பத்தியும் தனி குடும்பத்தை பத்தியும் ரொம்ப நல்லா பேசினாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் மேடம். எம்பி த்ரீ பிளேயர்னா நமக்கு என்ன பாட்டு வேணுமோ அதை போட்டு கேட்டுக்கலாம், அதுதான் எங்க லைஃப். ஆனா அவங்க லைஃப் இருக்கு பாத்தீங்களா, எஃப்எம் ரேடியோ மாதிரி, அது என்ன பாட்டு போடுதோ அதைத்தான் நம்ம கேட்டு ரசிக்க முடியுமே தவிர நமக்கு என்ன போட முடியுமோ, நமக்கு என்ன ரசனை பண்ண முடியுமோ அதை அதனால கேட்கவே முடியாதுங்க.
இப்போதான் எஃப்எம் ரேடியோலலாம் நீங்கள் கேட்குற பாட்டு தானம்மா போடுறாங்க.
கூட்டு குடும்ப வாழ்க்கையும் தனி குடும்ப வாழ்க்கையும் அப்படின்றது ஒன்னை ஒன்பதாக்கி ஒன்பதை தொண்ணூத்தொன்பதாக்கி தொண்ணூத்தொன்பது கூட ஒன்று சேர்த்து நூறு பிரச்சனையா மாத்துறது தான் அவங்களோட லைஃப். ஏன்னா ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. இது ஏன் வந்தது, அது ஏன் வந்தது, உன்னால தான் வந்தது, என்னால தான் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இது இப்படி தான் செய்யணும், அது அப்படி தான் செய்யணும் அப்படின்ற சொல்றதுக்கு யாருமே கிடையாதுங்க. ஒரு மண்ணை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம கை மீறி போகும் தான் மேம் நினைக்கும். இங்க இருக்க மனைவிமார்கள்லாம் உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்னைக்காவது நான் மனசு விட்டு சிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. மத்தவங்களுக்காகத்தான் சிரிக்கணும், கணவனுக்காக சிரிக்கணும், மாமியாருக்காக சிரிக்கணும், நாத்தனாருக்காக சிரிக்கணும் அப்படின்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே தவிர உங்களுக்காக ஒரு நாளாவது உண்மையா சிரிச்சிருக்கீங்களா?
இருக்கும், மற்றவங்களுக்காக சிரிக்கிறதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த பெரிய சந்தோஷம்.
அதெல்லாம் குட்டி குட்டி சந்தோஷம் மேம், நாங்க சொல்றது பெரிய சந்தோஷம்.
Okay okay.
இப்போ யூத் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காலேஜ் லைஃப் அது யாராலுமே மறக்க முடியாது. ஏன்னா எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலும் சரி, அரியர் வச்சாலும் சரி, அப்பா மூஞ்சில காரி துப்பனாலும் சரி, அம்மா சோறு போடலனாலும் சரி, நம்ம life I don't care, I don't know அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை லைஃப் தான் யூத் லைஃப். அந்த லைஃப்பை போய் வானான்னு சொல்லிட்டு கூட்டு குடும்ப வாழ்க்கையில போறேன், தனி குடும்ப வாழ்க்கையில போறேன்னு சொல்றாங்க. எங்க ஒரு முறை நாங்க முடிவு எடுத்துட்டோம்னா எங்க பேச்சை நாங்களே கேட்க மாட்டோம். அப்புறம் எப்படி மத்தவங்க சொல்றதை கேட்கறது?
அப்படி ஒரு தடவை முடிவெடுத்து உங்க பேச்சை நீங்களே கேட்காம போறதுனாலதான் பெரியவங்க முடிவெடுக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு புக்கை படிக்கணும்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆகும் மேம்?
நாவல் படிக்கிறதா இருந்தா ஒரு நாள்ல கூட முடிச்சிடுவேன்.
ஒரு நாள்லயே முடிச்சிருவீங்களா மேம்?
ஆ, அதெல்லாம் முடிச்சிடுவேன்.
சரி, ஒரு இவ்வளோ பெரிய புக் கொடுத்தா மேம்? இது நான் பிகாம் தான் படிச்சு முடித்தேன்.
அது டைம் ஆகும் ஆகும். ம் ம்
ரிசர்ச் பண்ணியிருக்காங்க ஒன்று, ஒரு ஆசிரியர் படிக்கணும்னா இவ்வளோ பெரிய புக்கை ஒரு ஒரு மாதம் ஆகுமா?
ம்
அதுவே உங்களை மாதிரி ஒரு புத்திசாலியாக இருந்தா, புத்திசாலி மாதிரி இருந்தா அவங்க ஒரு ஒரு வாரத்தில் படிச்சிருவாங்க.
பார்த்தீங்களா? இருந்தால் ஆமா. ம்
ஆனால் என்ன மாதிரி ஒரு அதி புத்திசாலி நாளைக்கு எக்ஸாம்னா நைட்டு ஃபுல்லாக உக்காந்து படிச்சுட்டு நாளைக்கு போயிட்டு படிச்சதெல்லாம் வாந்தி எடுத்துட்டு பாஸ் பண்றோம் பாருங்க, அதுதாங்க எங்க லைஃப். அந்த லைஃப் உங்களுக்கு யாருக்காவது வருமா? எங்களுக்கு மட்டும்தான் வரும்
ஆமா, இவங்க அந்த புக்கு பூரா இவங்க படிச்சு பிட் எடுத்துட்டு போறதை மட்டும் விட்டுட்டாங்க. அவங்க என்னமோ போய் எழுதிட்டு வந்துட்டாங்களாம்.
மேம். பிட்டு கொடுக்கறதெல்லாம் லைஃப் இல்ல மேம், எக்ஸாம்ல பிட்டு கொடுக்கறதா மேம்.
ஐயம்மா சாமி, மேடம் பிட்டு கொடுக்கறதா லைஃப். ஆமா மேம், சொல்லுங்க.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் மேம், அதெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. நரகத்துல யம தர்மராஜா சொன்னாராம், சித்திரகுப்தா, நாட்டுல யார் யார் கல்யாணம் ஆயிருக்குதோ அவங்களெல்லாம் நரகத்துக்கு கூட்டின்னு வராத. ஏன் தர்மராஜா அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, ஏன்னா அவங்க மனைவி கிட்ட பட்ட கஷ்டமே போதும், இங்க வந்து நரகத்துல படுற கஷ்டம் அவங்களுக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு கல்யாணம் ஆயிட்டு இருக்கோ அவங்கள யாரையும் நரகத்துக்கு கூட்டு வராத அப்படின்னு சொல்லியிருக்கான். உங்களுக்காக தன்னோட லைஃப் ஏங்க தியாகம் பண்றீங்க? நம்ம பிறக்கும் போது அழுதுகிட்டே பிறகுறோம், போகும்போது அந்த அழுகையை கூட நாலு பேர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம். அப்புறம் ஏங்க மத்தவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேன்? உங்களுக்காக நீங்க வாழ்ந்து பாருங்க. கோடி கோடியா சம்பாதிக்கிற ஒரு மனுஷன் கூட ஒரு நாள் சுதந்திரமா எனக்கு பிடிச்சத வாழ்றேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. கல்யாணம்ன்ற ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே ஏன் சுத்தி சுத்தி வரணும்னு நினைக்கிறீங்க? மத்தவங்க எனக்காக வாழணும், எனக்காக சாப்பிட்டேன், எனக்காக வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக வாழ்ந்து பாருங்க. அந்த லைஃப் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரும்னு சொல்லிட்டு என்னுடைய வாதத்தை நிறைவு.